ஆடு மாட்டு பண்ணைகளோட தவிர ஒன்லி தென்னை மட்டும்தான் நான் வருமானம் சொல்கிறேன். இந்த வாழை எதுவுமே கிடையாது. தென்னை மட்டும் உள்ள வருமானம் இந்த அளவு இருக்குது. அதாவது வருஷம் வருஷம் பார்க்கும்போது உங்களுக்கு 5 கோடியிலிருந்து 6.5 கோடி வரைக்கும் காட்டுது. இது ஒரு தேங்காய்க்கு 20 காய். சிலர் வந்து விளம்பரத்துக்காக வந்து அதிக காய் எண்ணிக்கை கூட்டலாம். ஆனால் அவங்க வந்து 20 எண்ணிக்கை தான் தராங்க. 20 சரி, பாதி மரம் இல்லை, 70% மரம் வந்து நல்லா இருக்கும், 30% மோசமாக இருக்கும்னு சொல்லலாம். இல்லை, கம்ப்ளீட்டாக எல்லா மரமுமே இது நல்லா இருக்குது. அதனால தான் நான் இவ்வளோ கேரண்டியான்ட்டு நான் உங்களுக்கு வந்து இது பண்ணுறேன். ஏன்னாலும் ஃபஸ்ட்டு போகும்போது எனக்கு இந்த அளவு இன்கம் இருக்க நம்பிக்கை இல்லாமல் தான் போனேன். அங்கே போன பிறகு அவங்களுடைய பராமரிப்பு நல்லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் வாங்குறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. எந்த ஒரு நஷ்டமும் வராது. கண்டிப்பாக வாங்குறவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். தண்ணி தேனி மாவட்டம் கேட்க வேண்டாம் உங்களுக்கு. கேரளா பார்டரு, மேற்கு மலைத்தொடர் அடிவாரம் எப்பவும் அங்கே வந்து கேரளா போல் நல்ல குளிர்ச்சியாக தான் இருக்கும். 8 குளம் இருக்கிறதால உங்களுக்கு தண்ணி பற்றாக்குறை கிடையாது. இந்த க்ரீன் கலர் நெட் எதில் முடியுதோ அதான் அந்த ஃப்ரண்டேஜ் முடியுது. சுமார் 2000 அடிக்கு 2000 அடிக்கு மேல் இருக்கும். 2000 அடிக்கு மேற்பட்ட இடம். ஆனால் பேக் அப்படின்னு 2.5 கிலோமீட்டர் ரோடு. ஆனால் அது வந்து உங்களுக்கு வந்து கட்டிங் ரோடு, இது வந்து தார் ரோடு, பஸ் ரோடு.